உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பாஜகலேருந்து அதிமுக கொஞ்சம் சிடி நிர்மல்குமார், அதுக்கப்புறம் விசிகாலேருந்து தவெகவுக்கு இப்போ வந்து நம்ம சாரி விசிகால நீக்கப்பட்ட நம்ம ஆதவ் அர்ஜுன், அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியில் விலகிய நம்ம காளியம்மா, இவங்க 3 பேரும் பார்த்தோன்னா இப்போ தவெக தமிழக வெற்றி கழக கட்சியில் வந்து தன்னை இணைச்சிக்கிட்டாங்க. இதில் வந்து நம்ம ஆதவ் அர்ஜுனுக்கு வந்து முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க, தேர்தல் பணிக்குழுன்ற ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ தமிழ்நாட்டில் ஹாட் நியூஸாக போயிட்டு இருக்கு. ஏன்னா சிடி நிர்மல்குமார் பாஜக எடப்பாடியோட ஆளுமையை சொல்லிட்டு புகழ்ந்துட்டு இருந்தார், பாஜகவில் அண்ணாமலை விமர்சனம் பண்ணிட்டு வந்தார். ஸோ அப்பேற்பட்ட இப்போ தவெகவில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் ஒரு குறிப்பிட்ட லெவலில் இருந்தாங்க, அவங்களும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து இப்போ தவெக கட்சிக்கு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய இதாக போயிட்டுருக்கு. ஸோ தவெகவுக்கு இவர்களால் வந்து என்ன வந்து ஓட்டு வங்கி உயரப்போகுது, நம்ம ஆதவ் அர்ஜுனால என்ன எது மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை விஜய்க்கு வந்து வகுத்து தர போகிறான், டைம் பாம் மாந்தி இவர் சொல்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனும் விடுதலை சிறுத்தை கட்சியோட சேர்ந்து திருமாவளவனை பிரிக்கிறதுக்காக தவெகவில் வந்திருக்காரு. அதாவது தவெக விடுதலை சிறுத்தை கட்சியும் கூட்டணி அமைக்கிறதுக்காக இவர் பாடுபடுறாருன்னு சில அரசியல் வல்லுநர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தவெகவில் அவர் சேர்ந்த மறுநாள் பார்த்தோன்னா நம்ம திருமாவளவனோட சந்திப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ இது தவெக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி உருவாகுமான்றதை நம்ம 2026 பார்த்தாங்கன்னு சொல்லி என்னுடைய வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய Muthu Reports, Muthupraj, bye bye.